கந்தன் காலடியை வணங்கினார். கந்தன் காலடியை வணங்கினார். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார். தந்தை பிரம்மனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதினார் சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன்.
சக்திதானே வேலே, சிவசக்திதானே வேலன்.
தந்தை பிரம்மனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதினார் சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன். அண்ணன் அவன் கணேசன், கண்ணன் அவன் தாய் மாமன். அண்ணன் அவன் கணேசன், கண்ணன் அவன் தாய் மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகனா திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகனா திருமகன். கண்ணன் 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 காலடியை வணங்கினார். உமையோ தப்படிவம் மதுரை மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சி காமாட்சி. உமையோ தப்படிவம் மதுரை மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சி காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையாருக்கு பணம் உண்டு அவனுக்கு என்ன இவன் உண்டு. அன்னையாருக்கு பணம் உண்டு அவனுக்கு என்ன இவன் உண்டு. கந்தன் காலடியை வணங்கினார். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே. பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே. கந்தனிடம் சொல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள்.
கந்தனிடம் சொல்லுங்கள், என்ன என்று சொல்லுங்கள். வந்தவினை தீர்த்து விட்டார் மற்றவர்கள் சொல்லுங்கள். வந்தவினை தீர்த்திடுவார் மற்றவர்கள் சொல்லுங்கள். கந்தன் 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 காலடியை வணங்கினால் கனவுகள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார்.
வருக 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 நான்முகன் மைந்தரே, நற்றமிழ் புலவரே, மூன்று லோகங்களுக்கும் சென்று கவிபாடும் வல்லமை மிக்க வீணாகான பிரியரே, தங்களையும் வருக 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 என்று தங்களையும் வருகவிருக்க
முருகா, அம்மா முருகா,
தங்களையும் வரவேற்று அதன் பிறகு தாங்கள் வந்த நோக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக.
முருகா, நான் 7 14 உழவு சென்று வர வழியிலே ஒரு அழகான ஒரு கனி கண்டு வந்தேன் முருகா.
கண்டது கனி.
கனி முருகா. ஆமா முருகா.
அப்படிப்பட்ட அந்த கனியை காண்கின்ற பொழுது அதற்கு முன்பாக
ஸ்டோரி சாங்.
நமோ நமகே தவ நாரதரே,
நமோ நமகே தவ நாரதரே,
நாட்டின் நலமேன்றி பாட்டில் திரிகிற நமோ நமகே தவ நாரதரே, உமாபதியும் திருமாலையனும்
ஆ
உமாபதியும் திருமாலையனும் உலகே மகிழ்ந்த தொழிலே பவனே, உலகே மகிழ்ந்த தொழிலே பவனே,
நமோ நமகே தவ.
நாரதரே நாரதரே நாரதரே. உலக நலனை கலகமுலம் உயர்த்தும் நல்லவரே, தங்களை கண்டவுடன் பெருமகிழ்ச்சி.
அம்மா முருகா,
அந்த கனியினுடைய பெருமையை எடுத்து எம்முங்கள் பார்ப்போம்.
இருக்கு முருகா, சொல்றேன் கூறுங்கள். மகனுக்கும் தேங்கதலே, மகனுக்கும் மேல் நினைக்கும் புகழையை கண்டு மானம் புரித்தேன் முருகா. மகனுக்கும் தேங்கதலே, முக்கனுக்கும் மேல் நினைக்கும் புகழையை கண்டு மானம் புரித்தேன் முருகா. அக்கனையை கணமே பொய்யா புகை கழுத்து, அக்கனையை கணமே பொய்யா புகை கழுத்து கொள்வேன் முருகா முருகா.
மாங்கனிக்கும் தென்குதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம்.
ஆமா முருகா.
அப்படிப்பட்ட கனியினுடைய ஸ்லோகம் என்ன முனியே?
நோக்கம் என்ன முனியே மார்க்கத்தின் கண்ட வருகிற மார்க்கத்தின் கண்ட நாரத முனிவரகே தரும் மார்க்கத்தின் கண்ட கணிதனுக்கே ஒற்று நோக்கம் என்ன முனியே முனியே முனியே.
சுமதரும் தன் கனியே சுமதரும் தன் கனியே அது நோக்கும் பொழுது புலங்களுக்கெல்லாம் சுமதரும் தன் கனியே கனியே கனியே.
நோக்கினால் ஐம்புலன்களுக்குமே சுவை.
ஆமா முருகா.
அப்படிப்பட்ட அக்கனியை பார்க்கின்ற பொழுது பச்சைகள் கைதாடும் நேரம் அதை பற்றி,
பச்சைகள் கைதாடும் நேரம் அதை பற்றி,
பச்சைகள் கைதாடும் நேரம் அதை பற்றி பச்சித்திடாதோ சொல்லி.
பச்சைகள் கண்ட பறந்தோடு மாதையார் பச்சை புராண செல்வேன்.
பட்சிகளை கண்டு பறந்தோடு வந்தால் தாங்கள் கண்டு வந்தது
ஆமா முருகா. முருகா, நான் கண்டு வந்தது கனியில கன்னி.
கன்னி.
ஆமா முருகா.
ஆதியில் பாடிய கவிதையிலே கண்டு கொண்டேன்.
ஆமா முருகா.
கண்டு வந்தது கனியாக இருக்க முடியாது, கன்னியாகத்தான் இருக்க முடியும் என்று.
ஆமா முருகா.
தங்கள் மென்மேலும் வளர்ந்து வர வேண்டும்.
சரி முருகா.
தங்களினுடைய வளர்ச்சி இந்த கலை உலகத்திற்கு எடுத்துக்காட்டாகவும், இன்னொன்னு வருகின்ற கலைஞர்கள், மூத்த கலைஞர்கள் அனைவரையும் தங்களை ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு கிட்டும் என்றாலும் கூட கானம் பாடி வாருங்கள். கண்டு வந்த அந்த கனி யார் என்று தெரிய வேண்டும் அல்லவா?
முருகா. ஆமா முருகா. இந்த தேவலோக இந்த ஆலோலம் சோ பாடிக்கொண்டிருக்கிறார் முருகா. நீங்க வேடனாக சென்று மான் கண்டு வந்து சொல்லி காதல் புரிந்து நீங்க திருமணம் முடிந்து வர முருகா. நான் திருத்தணியிலே பாமாலையும் பூமாலையும் கையில் வைத்து காத்து கொண்டிருக்கேன். நீங்க வந்து சென்று பாருங்க முருகா.
அப்படி ஆகட்டும். தங்களுக்கு சூடும் புகழ் மாலை.
ஆமா முருகா, சென்று வாருங்க முருகா.
சென்று வருகிறோம். வாழ்க வாழ்க பல்லாண்டு.
நாரதரே, இப்பொழுதே நீங்கள் கன்னியை பார்க்கும் பொழுது வருங்காலத்தில் என்னையும் ஜெயராஜையும் மிஞ்சி விடுவீர்கள் ஐயா.
முருகா.
எழில் மேல் உன் மாங்காடு நடத்திலே ஏகாந்தமாய் ஈசனை ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் முத்துமாரி அம்மனை பணிந்தவர்க்கு சகல நலங்களும் வந்து சேரும், சர்வ மங்களும் உண்டாகும். நம்ம காளையார் கோவில் வாருங்கள், முத்து மாரி அம்மனை வணங்குங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல்ல புரிந்திடுவார்.
நம்ம ஊரு வாருங்கள், அம்மன் அவளை வணங்குங்கள். மாக்களை பார்த்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். நம்ம ஊரு வாருங்கள். நச்சாக துதிப்பவர்க்கு நெஞ்சத்திலே குடியிருப்பார்.
எலிமாக வீற்றிருப்பாள்.
நம்ம ஊரு வாருங்கள், அம்மன் அவளை வணங்குங்கள். மாக்களை பாட்டிடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். நம்ம ஊரு வாருங்கள். தொட்டில் கட்டி செல்பவருக்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார்.
தொட்டு கட்டி செல்பவருக்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள்.
தொட்டில குழந்தையாக முத்துமாரி தவந்திடுவார். தொட்டில குழந்தையாக காமாட்சி தவந்திடுவார். நம்ம ஊரு வாருங்கள், அம்மன் அவளை வணங்குங்கள். மாகலி பாட்டிடுவாள், மகிமை பல்ல புரிந்திடுவாள். நம்ம ஊரு வாருங்கள். பட்டாத படித்தவர்க்கு பொன்னான வாழ்வழிப்பார். பொன்னாத படித்தவர்க்கு பொன்னான வாழ்வழிப்பார். திருக்கோவில் சென்று வந்தார் திருவருளை தந்திடுவார். திருக்கோவில் சென்று வந்தார் திருவருளை தந்திடும். நம்ம ஊரு வாருங்கள், அம்மன் அவளை வணங்குங்கள். மாகலி பாட்டிடுவாள், மகிழ பல்ல புரிந்திடுவாள். நம்ம ஊரு வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். சிறப்பாக அம்மன் தெய்வங்கள் பாடிவிட்டேன். அடுத்து யாரை பாட வேண்டும் என்றால், நம்மளை 10 மாசம் சுமந்த தாய், ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் நம்மளை 10 மாசம் சுமந்த தாய், பெத்த தாய். இந்த இடத்துல எனது தாயின் பெருமை பாடிவிட்டு எனது பணியை துவங்குகிறேன். 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா,
10 மாசம் இல்ல சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ,
பாசத்துக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா தீயரும்பு அண்டாம தூசு கம்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா அன்புக்கு முன்னாலே எல்லா சும்மா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லையே நான் யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவள மறந்தா அவ செத்தவனே தாண்டா, உத்தமிய நினைச்சா அவ முத்தமனே தாண்டா. 300 நான் சுமந்து என்ன மூச்சடுக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா இன்றெடுத்து மாறலையும் தோளுலையும் நான் உறங்க என கட்டி காட்டுலையும் மெட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தம் சுத்தி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதான் என் பூமி. ஓ ஓ ஆ ஆ. மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு சுத்தத்திலும் சுத்தமடா. தெய்வம் வந்து சாய்க்கு கீழதா, என்ன தாய வந்து சாமிக்கு மேலதா. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு சுத்தத்திலும் சுத்தமடா. வெறுங்கைய வீசிக்கொண்டு விறக சுமந்துக்கிட்டு இரவா பகலா தின தின உழைத்ததும் கருகி பழக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே கரிதா மகனை வளர்த்ததும் எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டில, என் தாயும் அவளை போல் யாரு இந்த ஊரில?
தியாகி என்ன தியாகி யாரும் இல்ல போல.
தாய் காலை வணங்கி.
கும்பிட்டுட்டு வாட அவதான் கோவில் அதை நீ உணரு. மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவோ வகைகள் தான், மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்றேதான். மரத்தில விலங்கள் என்ன, பழத்தில நிறங்கள் என்ன, தரத்தில் ருசியில் ஒவ்வொன்றும் வேறதான். பலமாயிருப்பதால் மிளகாய் இனிக்குமா, காயாயிருப்பதால் கொய்யா கசக்குமா, நல்லவள் வயிற்றில் பிறந்தா
நல்லவனே தாண்டா.
கெட்டது செய்ய மாட்டான், வல்லவனே தாண்டா அவதான் கோவில் அதை நீ உணரு. சுத்த மனசு சுத்தத்தில சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு சுத்தத்தில சுத்தமடா. தெய்வம் வந்து சாய்க்கு மேலதான், எந்த தாய ஒரு சாமிக்கு மேலதான். வெத்த மனசு சுத்தத்தில சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு சுத்தத்திலும் சுத்தமடா. நன்றி நன்றி. கைத்தட்டி உற்சாகப்படுத்தி அன்பு உள்ளவங்களுக்கு நன்றி. சிறப்பாக தாயின் பெருமை பாடிவிட்டேன். அடுத்து அண்ணன் தம்பி பெருமை பாட வேண்டும். 5 வயசுல அண்ணன் தம்பி சொல்றீங்க, 10 வயசுல பங்காளி சொல்றீங்க. ஏன் அந்த தத்துவம் வேணாம், ஒற்றுமையாக இருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பி பாடல பாடிவிட்டு எனது பணியை துவங்குகிறேன்.
கீழே கீழே சிம்மரசன்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்கும் என்று ஒரு பாட்டு அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்கும் என்று ஒரு பாட்டு அறிந்ததில்லை. தானாக வளர்ந்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இழந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமுள்ள தம்பி உள்ள, அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதமுள்ள தம்பி உள்ள, அண்ணன் என்ன வட்டமுள்ள தெய்வம் என காவல் கொள்ள. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நகைகள் மண்டபமோ நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நகைகள் மண்டபமோ நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் இராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் இராத வாசமடா, தள்ளாத வயதிலே நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக.
இங்கு நாரதராக நடிக்கும் கிருபாகரன் அவர்களுக்கு பாய் வியாபாரிகள் சார்பாகவும் கஸ்தூரிபாய் தெரு பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. திருநகர் ஜெகமுத்துமாரியம்மன் அருளாசியோடு அண்ணன் முருகேசன் அவர்கள் 105 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
எனக்கு 100 ரூபா அன்பளிப்பு கொடுத்த சாமிநாதன் ஐயா அவர்களுக்கும், எனக்கு 100 ரூபா இன்னொரு 100 ரூபா அன்பளிப்பு கொடுத்த அம்மாச்சி அவர்களுக்கும், இன்னொரு 100 ரூபா அன்பளிப்பு கொடுத்த அன்பு அண்ணா அவர்களுக்கும் நன்றி. எனக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய கஸ்தூரி பாய் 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 அவரி சொந்தக்காரர்களுக்கும் என்னோட சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என் கலைப்பணி சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி. தண்டனா அண்டா அண்டா
தந்த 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 தந்த.
தண்டன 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 தானா. அம்மன் கோயிலுக்கு இல்ல காலே, அந்த வயல் மேற்காலே. அம்மன் கோயிலுக்கு இல்ல காலே, அந்த வயல் மேற்காலே. நம்ம ஊரு நடுவாலே நிற்கிறடி அடியே நடிசல நம்மள கண்டா சொக்குதடி. ஏய் தந்தன தந்தன தந்தானா
தந்தன தந்தன தந்தன
தந்தன தந்தன தந்தானா
தந்தன தந்தன.
தந்தன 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 தானா தந்தன தந்தன. தூக்கனா குருவி எல்லாம் காலத்து பாசையிலே
உக்கனா முருவி இல்ல அடனிஞ்ச எக்கோ போன எக்கோ உக்கனா முருவி இல்ல அடனிஞ்ச வாசையிலே
மூக்கோடு மூக்க வச்சு முணு முணுன்னு பேசையிலே
பொண்ணு மூச்சு வச்சு பேசையிலே
திறந்து விட்டா மழை தண்ணி திறந்து வரும்.
படைய திறந்து விட்டா தண்ணி வரும்.
காத்திருக்க மச்ச காடி விளக்கு வரும். அம்மன் கோயிலுக்குள்ள காலே அந்த வயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிற்கிறடி.
அடியே
உச்சி வேலை போல கண்டா சொக்குதடி. தந்தன தந்தன தந்தானா
தந்தன தந்தானா
தந்தன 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 தானா தந்தன தந்தன தந்தானா. அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா
முத்துமாரி அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா
ஆயிரம் பாட்டுக்கு அவன் அடி எடுத்து கொடுப்பாளே.
ஆயிரம் பாட்டுக்கு அடியெடுத்து கொடுப்பாளே.
சிக்கார அம்மனுக்கு சித்திரை வடம் பிடிச்சா
யார் அம்மனுக்கு சிங்கிரையில் வாடம் பிடிச்சா
சங்கீதம் பாட சொல்லி சாரீரம் கொடுப்பாளே. அம்மன் கோயிலுக்கு காலே அந்த வயல் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே அடிக்குதடி. அடியே நாட்டு நம்மள கண்டா சொக்குதடி. அடியே நாட்டு நம்மள கண்டா சொக்குதடி. அடியே நாட்டு நம்மள கண்டா சொக்குதடி. முனிசாமி ஐயா சார்பாக 50 ரூபா அன்பளிப்பு கொடுத்து எனக்கு நடிப்பதற்கு வாய்ப்பளித்த அன்பு ஐயா
ஜெய ரவிச்சந்திரன்,
ஜெய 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 ஜெய
ஜெய ரவிச்சந்திரன், ஜெய ரவிச்சந்திரன்.
ஜெய ஜெய ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் எனக்கு வாய்ப்பு அளித்த ஐயா அவர்களுக்கும் கஸ்தூரிபாய் தெரு பாய் வியாபாரி சொந்தக்காரர்களுக்கும் என்னோட சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் கலைப்பணி சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் என் பணியை துவங்குகிறேன்.
பசி வருமே பாட்டினிலே குழலி மணவாளனோ உனது வீட்டினிலே. உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழருக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை இருக்கையிலே நமக்கு பெரும் சாதனை.
சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ மாமல் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ.
சாட்சி உன்னை கதையும் பொய்யோ மாமல் திருக்குறை வழக்குரைத்த முறையும் பொய்யோ.